என்ன மகன்? என்ன ஒன்றும் புரியலையே, டைட்டிலே ஒன்றும் புரியலையே. சித்தி என்னுடைய ரீல்ஸில் என்ன மாதிரி கமெண்ட் போடுறீங்கன்னு ஒரு கமெண்ட் சொல்லி கொடுக்குறேன், அந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்களா? அண்ணா சாப்பாடு செஞ்சாச்சு, சாம்பார், தையல் 10 மணிக்கு மேலே தான். ஓ right right, okay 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 okay. மகன் சொல்லாத வியன் நல்லா இல்லை, மகன் சொல்லாத பெண் நல்லா இல்லை. பாருங்க, பேசாமல் இருங்க. அந்த தாய்க்கே மனம் வருது, உங்களுக்கு என்ன? மகன் நான் என்ன பண்ண மகன் அப்படிங்கிறேன். இல்லை அது தெரியும், ஆளை காணும்னு அதான் கேட்டேன். டார்லிங் சிரிக்கிறேன். ஏன் ஷார்ட்ஸில் கமெண்ட்டு தானே பண்ண சொன்னேன், உன் லைவுக்கு வர முடியல போ, நான் வரமாட்டேன். தம்பி கருத்தாக பேசுவோம். என்ன கருத்து? அதாவது சித்தி, என்னுடைய கார்ட்ஸில் என்னோடய ஷார்ட்ஸில் என்ன தெரியுமா நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க? ஏதோ ஒரு ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆஹா என் மகன் அருமையான மகன், அப்படி என் மகன் அருமையான மகன், அழகு மகன் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. அதை வச்சு ஒரு reels போட்டுறேன். எப்படியெல்லாம் கேட்குறதா பற்றி டார்லிங் சிரிக்கிறேன். ஓகே, கண்டிப்பாக ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுறேன் டார்லிங்மா. ஏம்மா என் ஷார்ட்ஸில் பண்ணுமான்னா இங்கெங்கே பண்ணுறாங்க அந்தம்மா. அப்படின்னு சித்தி நான் சொன்ன டைலாக்கை என்னுடைய ரீல்ஸில் போடுங்க, அதை நான் ரீல்ஸாக எடுத்து போடுறேன். உங்கள் சேனல் வந்து இன்னும் டக்குன்னு மேலே வர முடியும். ஓகே, மகன் சிரிக்கிறார். ஐயோ டைலாக்கே ரொம்ப சிரிப்பாக வருதா? என் மகன் அழகு மகன், என் மகன் ஏதோ உங்கள் மனசுக்கு தோணுது போடுங்க, ஒரு 2-3 லைன் போட்டு விடுங்க. அதை அப்படியே கட் பண்ணி என்னுடைய வீடியோஸில் பொருத்தி அதை ஒரு ரீல்ஸாக போட்டுறேன். அப்புறம் விஎன் வர்ஷினிங்கிற ஒரு சேனல் வந்துடும். ஓகே நண்பர்களே, வாங்கி விட்டீர்களா? மகன் போதும்பா, போதுமா? ஏதோ ஒன்று, சரி, ஏதோ நல்ல கமெண்டாக போடுங்க. ஏதோ ஒரு மூணு வரி இல்லை, அன்பு மகன், பாச மகன், அழகு மகன் அப்படின்னு கூட போடுங்க. சரியா? நானே கேட்டுக்கிறேன். இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஒர்க் வந்துருச்சுண்ணா. ஓகே ஓகேம்மா, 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 வேலை பாருங்க, ஒர்க் பாருங்க, ஒர்க் பாருங்க. கௌரி சிஸ்டர் பாய் அப்படிங்கிறாங்க நந்தம்மா. Okay okay okay. இசைக்கேன்னு கௌரி சிஸ்டரும் வந்து நார்மலாக ஜாலியாக பேசுகிறாங்க. அவங்க இதெல்லாம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மற்றவங்க லைவ்லேயும் வம்பு கிம்பு அதெல்லாம் இல்லை, எல்லாம் ஜாலியாக பேசணும், பொதுவாக பேசிட்டு போகிறாங்க. தங்கமான சிஸ்டர். ஓகே, ஏன் கமெண்ட் மேலே போச்சு? ஐயோ, இங்கே பாருப்பா, தற்பெருமை வேண்டாம், நீ சொல்லி அவங்க கமெண்ட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கே தோணும் ஏன் இந்த வாங்குற 5 வந்து 5 10 இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, நீங்களா யோசிக்க மாட்டேங்கிறீங்க, நானாவது யோசிச்சு கொடுக்குறேனே, அதுக்கு தான்.
Nandu bro bye. Nandu bro இல்லை, நந்து சிஸ்டர். ஓகேங்களா? கமெண்ட் மேலே போச்சு. ஓகே டார்லிங் கமெண்ட் மிஸ்ஸு. நான் bro. Oh darling comment miss. Okay okay, படிச்சிட்டேன் படிச்சிட்டேன் படிச்சிட்டேன். நான் ப்ரோ இல்லை சிஸ்டர், என் பேர் நந்தினி அப்படிங்கிறாங்க நம்ம நந்தம்மா. ஓகே, சித்தி வந்து நந்து ப்ரோவா? ஐயோ, அந்த அம்மாவுக்கு லைவ் இந்த சகானந்தம்மா லைவ் வந்து அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி தான் அவங்க பேசிக்கிறாங்க. இதனால் வரைக்கும் வராங்க பேசுவாங்க. ஆனால் நந்தம்மாட்ட இன்றைக்கி தான் பேசுகிறேன். ஓகே ஓகே, அதை பற்றி சிரிக்கிறேன். இல்லை சில சமயம் பார்த்தா ப்ரோ மாரி தான் இருப்பாங்க. ஆளை பார்த்தா லேடிஸ் மாரி தான் இருப்பாங்க. பட்டு செயல்திறன் எல்லாமே ஜென்ஸ் மாரி தான் இருக்கும், ப்ரோ மாரி தான் இருக்கும். எஸ், பயங்கரமாக சண்டைக்கு வருவாங்க, சண்டை போடுவாங்க. எனக்கே அடிக்கடி டவுட்டாக தான் இருக்கும். ஓகே சிஸ்டர் நந்தினி பாய் அப்படிங்கிறேன். ஓகே ஓகே ஓகே, நினச்சேன் சண்டைக்கு வருவீங்கன்னு நினச்சேன். பார்த்தீங்களா சண்டைக்கு வராங்க. அதான் சொன்னேன், ப்ரோவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, கொல்ல போகிறேன் ஒன்று. Sorry sorry for the disturbance. Okay, வர வர நான் லேடிஸாக மாதிரி போக மாட்டேன். என்ன பண்ணுறது? லல்லல்லா, லல்லல்லா, லா, லல்லல்லா, லா, லல்லல்லா, லல்லல்லா, லா, லல்லல்லா, லல்லல்லா, லல்லல்லா. மூஞ்ச பாரு. இது காலையிலே கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சரக்கு போட்டவங்க மாட்டேங்குது. அதான் சிரிக்கிறாரு. ஓகே.